மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி வேலை திட்டம் தொடர்பில் அடைக்கலநாதன் வெளியிட்ட தகவல். மன்னாரில் இரண்டாம் கட்ட காற்றாலை மின் உற்பத்தி வேலை திட்டம் தொடர்பில் அமைச்சர்கள் தலைமையில் விசேட கலந்துரையாடல் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். குறித்த கலந்துரையாடலானது எதிர்வரும் வியாழக்கிழமை நாடாளுமன்ற வளாகத்தில் இடம்பெற உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நாடாளுமன்ற அமர்வின் போது அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் கேள்வி எழுப்பிய போதே இதனை கூறியுள்ளார். சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகில் கடலுக்குள் பாய்ந்த கார். யாழ்ப்பாணம் நோக்கி வந்து கொண்டிருந்த கார் ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து கடலுக்குள் பாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகில் இன்று இந்த விபத்து சம்பவித்துள்ளது. யாழிலிருந்து கிளிநொச்சிக்கு சென்று மீண்டும் யாழ்ப்பாணம் நோக்கி வந்து கொண்டிருந்த போது குறித்த விபத்து நிகழ்ந்துள்ளது. முரளிதரனுக்கு இருக்கும் முதுகெலும்பு அரசாங்கத்திற்கு இல்லை, விமல் வீரவன்ச காட்டம். இலங்கை ஒரு சிங்கள பௌத்த நாடு என ஏற்றுக்கொண்ட நட்சத்திர கிரிக்கெட் வீரர் முரளிதரனுக்கு இருக்கும் முதுகெலும்பு இந்நாட்டு அரசாங்கத்திற்கு இல்லை என முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் நேற்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு கூறினார். சீன இலங்கை இராணுவ கூட்டணியால் வலுப்படுத்தப்படும் பாதுகாப்பு விவகாரங்கள். சீன மற்றும் இலங்கை இராணுவங்கள் இரு நாடுகளின் இறையாண்மை, பாதுகாப்பு, வளர்ச்சி நலன்கள் மற்றும் பாரம்பரிய நட்பை பராமரிப்பதில் எப்போதும் முக்கியமான சக்திகளாக இருந்து வருகின்றன என இலங்கைக்கான சீன தூதர் கியூசன் ஹோங் தெரிவித்துள்ளார். மேலும் உலக அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கான முக்கிய சக்தியாக சீன மக்கள் விடுதலை இராணுவம் எப்போதும் இருந்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். போரின் உச்சத்தில் ஐநா பொதுச் செயலாளரை ஏய்த்த மஹிந்தவின் இராஜதந்திரம். இறுதிப் போரின் இறுதித் தருவாய் உக்கிரமடைந்திருந்த போது பொதுமக்கள் கொன்று குவிக்கப்பட்ட நேரில் போரை நிறுத்தி மக்களை பாதுகாக்க சர்வதேச சமூகம் பெரும் முயற்சி எடுத்தது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்தார். எனினும் அச்சந்தர்ப்பத்தில் ஐநாவின் பொதுச் செயலாளராக இருந்த பான் கி மூன் இலங்கைக்கு வருவதற்கு தீர்மானித்திருந்த போது அப்போது நாட்டின் ஜனாதிபதியாக இருந்த மஹிந்த ராஜபக்ச வெளிநாட்டுக்கு சென்றதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளார். விடுதலை புலிகளுக்கு எதிராக போரிட்ட இராணுவத்தினர் போர்க்குற்றவாளிகளா? நாமல் எம்பி சீற்றம். விடுதலை புலிகள் அமைப்புக்கு நிதி வழங்கியவர்கள் முதலீட்டாளர்களாகவும் அந்த அமைப்பிடமிருந்து நாட்டை பாதுகாத்த படையினர் போர்க்குற்றவாளிகளாகவும் பார்க்கப்படும் நிலையே தற்போதைய ஆட்சியின் கீழ் காணப்படுகிறது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். வடக்கில் அப்பாவி இளைஞர்களின் கழுத்தில் சயனைட் குப்பிகளை தொங்கவிடுவதற்கு நிதி வழங்கிய தமிழ் டயஸ்போராக்களை மிகப்பெரிய முதலீட்டாளர்களாக கருதும் அரசு போரை முடிவுக்கு கொண்டு வந்த படையினரை குற்றவாளியாக பார்க்கிறது எனவும் தெரிவித்துள்ளார்.
மாகாண சபை தேர்தல் குறித்து வெளியான தகவல். மாகாண சபை தேர்தலில் உள்ள சட்ட சிக்கல் நீக்கப்படும் வரை தேர்தலை நடாத்த முடியாது என தேர்தல் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பங்களிப்பு மூலோபாய திட்டம் தொடர்பான கலந்துரையாடல் இன்று இடம்பெற்ற போதே அவர் இதனை கூறினார்.